Hello friends, welcome to Information Tamil. இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி இன்று வெளியிட்டுள்ள முக்கிய அறிவிப்பு தான் பார்க்குறோம். ஸோ ஏற்கனவே முதல் அறிவிப்பு ஒன்று பார்த்துட்டோம். ஸோ இந்த வீடியோல இரண்டாவது முக்கிய அறிவிப்பு இன்று டிஎன்பிஎஸ்சி வெளியிட்டுள்ள அறிவிப்பை தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ ஏற்கனவே போட்ட வீடியோவை நீங்க பார்க்கலாம் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல லிங்க் கொடுக்குறேன். ஸோ அதில் நீங்க கிளிக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுங்க. ஸோ இரண்டாவது வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒருங்கிணைந்த தொழில்நுட்ப பணிகள் குறித்த ஒரு முக்கிய அறிவிப்பை டிஎன்பிஎஸ்சி வெளியிட்டிருக்காங்க. நாள் பதினொன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அறிவிக்கை எண் வந்து பாத்தீங்கன்னா நூத்தி இருபத்தி நாலு. ஸோ ஒருங்கிணைந்த தொழில்நுட்ப பணி நேர்முக தேர்வு அல்லாத பணிகளுக்கு அறிவிக்கை எண் ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு, நாள் இருபத்தாறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் அதன் பிற்சேர்க்கை தேர்வில் தேர்வுகள் பெற்ற மதிப்பெண்கள் மற்றும் தரவரிசை விவரங்கள் இருபது ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தேர்வாணைய இணையதளத்தில் வெளியிடப்பட்டது. கீழ்கண்ட பதவிகளுக்கான ஆறாம் கட்ட மூல சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் கலந்தாய்வு வந்து டிஎன்பிஎஸ்சி நடக்குது அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இந்த ஆறாம் கட்ட மூல சான்றிதழ் சரிபார்ப்பு குறித்த முக்கிய அறிவிப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வேதியியலாளர் மற்றும் இளநிலை வேதியியலாளர் இந்த பதவிக்கும் இளநிலை பகுப்பாய்வாளர், காப்பாட்சியர், அதுக்கு அடுத்தது பண்டக காப்பாளர், உதவி மேலாளர் சேமிப்பு கிடங்கு, இளநிலை உதவியாளர், உதவி மேலாளர், கணினியர் மற்றும் தடுப்பூசி பண்டக காப்பாளர் மற்றும் துணை மேலாளர் இந்த பதவிகளுக்கு தேர்வுகளின் மதிப்பெண் மற்றும் ஒட்டுமொத்த தர வரிசை எண், இடஒதுக்கீடு விதி, காலி பணியிடங்கள் அடிப்படையில் வந்து மூலச்சான்று சரிபார்ப்பு மற்றும் கலந்தாய்வுக்கு அழைக்கப்பட்டிருக்காங்க. ஸோ இவங்க யார் யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்எம்எஸ் மூலியமாவும் இமெயில் மூலியமாகவும் அந்த தேர்வுகளுக்கு அழைப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. எக்காரணத்தை கொண்டும் தபால் மூலம் அனுப்பப்படாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க அழைப்பு கடிதம். ஸோ இந்த லிஸ்ட் வந்து டிஎன்பிஎஸ்சி இணையதளத்துல கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வீடியோ எல்லாருக்கும் பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். டிஎன்பிஎஸ்சி தொடர்பான தொடர் அப்டேட்டுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. டிஎன்பிஎஸ்சி தொடர்பாக உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்ல தெரிவிங்க. நன்றி.